மிகப்பெரிய நெருக்கடிக்கு ஆளாக போகிறார் விஜய் என்பது மட்டும் உறுதி. ஆனால் அது எத்தகைய நெருக்கடியாக இருக்க போகிறது? CBI விசாரணை வேண்டாம் என்றுதான் எல்லோரும் கருதினார்கள். அதிலும் தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த விவகாரத்தில் விஜய் சிக்க வைக்கப்பட்டு விடக்கூடாது என்பதில் கவனமாக இருந்தார். ஏதோ தமிழ்நாடு அரசு தவெகவை சிக்க வைக்க பார்க்கிறது சார். SIT போட்டது நீதிமன்றம், தமிழ்நாடு அரசு கிடையாது. தனிநபர் ஆணையம் போட்டு அந்த தனிநபர் ஆணையத்தினுடைய விசாரணையை துவக்குகிற போதே நீங்க அலிகேஷனை வச்சுட்டீங்க தனிநபர் ஆணையத்தின் மீது. விசாரணையை துவக்கல. அருணா ஜெகதீசன் தலைமையில் ஆணையம் போட்டப்பவே அலிகேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. நீங்க எப்படி அலிகேஷன் ஸ்டார்ட் பண்றீங்க? நீங்க தப்ப நீங்க செஞ்சுட்டு அதற்கு காரணத்தை கொண்டு வந்து திமுக தலையில் கட்டுவதற்கு முயற்சி. ஆதவ் அர்ஜுன் ரொம்ப உறுதியா இருந்து இது CBI கிட்ட கொண்டு போயிடணும்னு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் வழக்காடினாரு. இப்போ சிபிஐக்கு போயிடுச்சு. இப்ப ஆதவ் அர்ஜுனே ரொம்ப வருத்தப்படுறது மாதிரியான கிடுக்கிப்பிடி கேள்விகள் எல்லாம் சிபிஐ கேட்கிறாங்கன்னு சொல்றாங்க. பாஜக என்ன சொல்லி பயன்படுத்துவாங்கன்னா, விஜய் ஒரு ஃபோர்ஸாக உருவாகிறார் தான், அதை பாஜக விரும்புதுதான். ஆனா அந்த ஃபோர்ஸுக்கு பின்னாடி தான் இருக்கேன்றதை விஜய் உணரணும்னு நினைக்குது பாஜக. என்ன மீறி எல்லாம் நீ ஒண்ணும் கிடையாது அரசியல்ல, உன்னை ஒரே நாள் பொழுதுல முடிச்சிருவோம்னு அவருக்கு ஒரு எச்சரிக்கை மணியை அடிப்பதற்குத்தான் CBI இப்போது டெல்லிக்கு அவரை வர சொல்லி இருக்கிறது. நாட்கள் நெருங்கி விட்டது. விஜய் மிக லாவகமாக போய் அமித்ஷா பாக்கெட்ல உட்காருவார். என்ன செங்கோட்டையனுக்கு என்னாச்சு? மரியாதைக்குரிய சகோதரர் புஸ்ஸி ஆனந்துக்கு என்னாச்சு? அநீதிகளை கண்டு பொங்கி எழுகிற ஆதவ் அர்ஜுனுக்கு என்னாச்சு? ஏன் ஒரு வார்த்தை பேசல? நீங்க என்ன கட்டமைப்போடு இருக்கீங்கல்ல? நீங்க வெறும் ரசிகர் மன்றம் அல்லவே, நீங்கள் வெறும் சினிமா நடிகர் அல்லவே. அந்த காங்கிரஸ் கட்சியில ஒருத்தர் இருக்கிறார், ஏதோ சக்கரவர்த்தின்னு பேரு, அவர் தான் சொன்னாரு, இவர் வந்து நடிகர் இல்ல தலைவர் ஆயிட்டாருன்னாருல. இப்ப அவ்வளவு பெரிய தலைவராக நீங்க எமர்ஜ் ஆயிட்டீங்கன்னு காங்கிரஸில் இருக்கிற ஒரு பிரிவு உங்களை கொண்டாடுகிற நிலைக்கு நீங்க வந்திருக்கீங்க. இது வரைக்கும் நீங்க பிஜேபி எதிர்த்து ஒரு வார்த்தை பேசலையே சார்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திராவிட வெற்றி கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் மரியாதைக்குரிய வல்லம் பஷீர் சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போது நாளைய தினம் திரு விஜய் அவர்கள் டெல்லி CBI அலுவலகத்தில் ஆஜராவதற்காக நாளைய தினம் பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார். தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நெருக்கடிகள், உங்களை போன்றவர்கள்லாம் தொடர்ந்து நமது பேட்டிகளிலும் சரி பல ஊடகங்களிலும் பேசி வரக்கூடிய விஷயம் என்பது, சிபிஐக்கு போனதிலிருந்தே இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாஜக வலையில் அவர் சிக்கிவிட்டார், இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை தான் நீங்கள் தொடர்ந்து வச்சுட்டு இருந்தீங்க. இப்போ அடுத்தடுத்து நெருக்கடி பார்க்குறோம். சென்சார் போர்டு சர்டிஃபிகேட் வரல, அடுத்து CBI விசாரணை, இங்கும் அவர் சம்பந்தப்பட்ட இடங்களில் CBI விசாரணை என்பது போன்ற செய்திகள்லாம் வந்து கொண்டிருக்கின்றன. டெல்லியில் என்ன நடக்கும் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு பெரிதும் பரபரப்பாக உற்று நோக்கி கவனித்துக் கொண்டிருக்கிறோம் சார்.
அதாவது ஒரு மிகப்பெரிய நெருக்கடிக்கு ஆளாக போகிறார் விஜய் என்பது மட்டும் உறுதி. ஆனால் அது எத்தகைய நெருக்கடியாக இருக்க போகிறது என்பதுதான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய செய்தி. குறிப்பாக இந்த CBI விசாரணை வேண்டாம் என்றுதான் எல்லோரும் கருதினார்கள். அதிலும் தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த விவகாரத்தில் விஜய் சிக்க வைக்கப்பட்டு விடக்கூடாது என்பதில் கவனமாக இருந்தார். அவரோட ஒரே ஸ்டேட்மெண்ட் தான் அதுக்கு சாட்சி. நான் நிறைய இடங்கள்ல சொல்லிட்டேன், மீண்டும் உங்கள்கிட்ட ஒரு முறை சொல்றேன். அவர் நினைத்திருந்தால் அந்த நொடி பொழுதில் விஜய் மீது இந்த குற்றத்தை தூக்கி வைத்து விட்டு போயிருக்க முடியும். விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி அரசியல் ரீதியாக தமிழ்நாட்டு களத்தில் உருவாயிருக்கும். ஆனா அதை விரும்பல முதலமைச்சர். நீ களத்தில் உன்னை வீழ்த்துவதற்கு என்ன தேவையோ அதை நான் செய்வேன். இந்த மாதிரியான மரண ஓலங்களை நான் அரசியல் லாப நட்ட கணக்குகளுக்காக பயன்படுத்த மாட்டேன்னு ஒரு மெஜஸ்டிக் லீடர் என்கிற நிலையிலிருந்து அவர் அன்றைக்கு கருத்தை வெளிப்படுத்தினார். ஆனா அது கூட ஒரு கன்சர்ன்ல இல்லாம ஏதோ தமிழ்நாடு அரசு தவெகவை சிக்க வைக்க பார்க்கிறது சார். SIT போட்டது நீதிமன்றம், தமிழ்நாடு அரசு கிடையாது. தனிநபர் ஆணையம் போட்டு அந்த தனிநபர் ஆணையத்தினுடைய விசாரணையை துவக்குகிற போதே நீங்க அலிகேஷனை வச்சுட்டீங்க தனிநபர் ஆணையத்தின் மீது. விசாரணையை துவக்கல, அருணா ஜெகதீசன் தலைமையில் ஆணையம் போட்டப்பவே அலிகேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. நீங்க எப்படி அலிகேஷன் ஸ்டார்ட் பண்றீங்க? நீங்க தப்ப நீங்க செஞ்சுட்டு அதற்கு காரணத்தை கொண்டு வந்து திமுக தலையில் கட்டுவதற்கு முயற்சித்தீங்க. அதெல்லாம் ஒரு கதைன்னு வச்சுக்கோங்க. ஆனா ஆதவ் அர்ஜுன் ரொம்ப உறுதியா இருந்து இது CBI கிட்ட கொண்டு போயிடணும்னு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் வழக்காடினாரு. இப்போ சிபிஐக்கு போயிடுச்சு. இப்ப ஆதவ் அர்ஜுனே ரொம்ப வருத்தப்படுறது மாதிரியான கிடுக்கிப்பிடி கேள்விகள் எல்லாம் சிபிஐ கேட்கிறாங்கன்னு சொல்றாங்க. இப்ப விஜய் போக போறார். முதல்ல விஜய்க்கு சம்பவம் என்னன்னே தெரியாது. ஏன்னா அவர் கரூர் வருவதற்கு முன்பு என்ன அங்க அரேஞ்ச்மெண்ட்ஸ், கரூர் வந்து இந்த மரணங்கள் நிகழ்ந்ததற்கு பிறகு அவர் புறப்பட்டு உடனே ஓடிட்டாரு.
ம்.
அதன் பிறகு நடந்தது என்ன, அதை ஒரு பொறுமையா ஒரு பேஷன்ஸோட உட்கார்ந்து கேட்கிற பக்குவம் இருக்கா விஜய்க்குன்னு கேட்டா இல்ல. ஏற்கனவே புஸ்ஸி ஆனந்த் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டாருன்றாங்க, விஜய் இவரு ஆதவ் அர்ஜுன் ஒரு தரப்பு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காருன்றாங்க, டிரைவர் ஒரு தரப்பு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காருன்றாங்க. அந்த டிரைவருடைய ஸ்டேட்மெண்ட் ஆதவ் அர்ஜுன் அங்கேயே கரெக்ட் பண்ணும்போது சிபிஐ வந்து அதெல்லாம் நீங்க குறுக்கிடக்கூடாதுன்னு சொல்லி கண்டித்ததாகவும் ஒரு செய்தி இருக்கு. இப்போ இதுல நேரடியாக தொடர்புடையவர்களே இப்படின்னா, அங்கிருந்து புறப்பட்டு ஷூட்டிங் வர்றது மாதிரி கேரவன்ல உட்கார்ந்து வந்த விஜய் பாவம் என்ன செய்வாரு, அவருக்கு என்ன தெரியும்? அப்போ இப்ப சிபிஐனுடைய விசாரணையை எதிர்கொள்றதுலயே அவருக்கு பிரச்சனை வருது. பாஜக முழுமையாக இப்ப பயன்படுத்துவாங்க. பாஜக என்ன சொல்லி பயன்படுத்துவாங்கன்னா, விஜய் ஒரு ஃபோர்ஸாக உருவாகிறார் தான், அதை பாஜக விரும்புதுதான். ஆனா அந்த ஃபோர்ஸுக்கு பின்னாடி தான் இருக்கேன்றதை விஜய் உணரணும்னு நினைக்குது பாஜக. என்ன மீறி எல்லாம் நீ ஒண்ணும் கிடையாது அரசியல்ல, உன்னை ஒரே நாள் பொழுதுல முடிச்சிருவோம்னு அவருக்கு ஒரு எச்சரிக்கை மணியை அடிப்பதற்குத்தான் சிபிஐ இப்போது டெல்லிக்கு அவரை வர சொல்லி இருக்கிறது. நாட்கள் நெருங்கி விட்டது. விஜய் மிக லாவகமாக போய் அமித்ஷா பாக்கெட்ல உட்காருவார். நீங்க பாருங்க, எலெக்ஷனுக்கு முன்னாடி இது நடக்கும். அதுக்காக கூட்டணிக்கு போயிருவார்னா நான் சொல்ல மாட்டேன், அது பாஜகவினுடைய கணக்கு அல்ல.
பாஜக தவெகவை கூட்டணியில் சேர்ப்பதற்கு முயற்சி எடுக்கல. எடுத்தால் ஒரு நொடி பொழுதில் அது முடியும். அதை செய்யல. ஏன்னா பாஜகவினுடைய கணக்கு அதிமுகவை வீக்காக்குறது தான். அந்த இடத்துக்கு விஜயை கொண்டு வந்து நிறுத்துவதுதான். அதன் மூலமாக நெடுங்கால பயணத்தை விஜயோடு செய்வதற்கு பாஜக திட்டம் வகுத்திருக்கு. எனவே உடனடியாக இன்றைக்கு தேர்தல் களத்தை விஜயோடு சேர்ந்து சந்தித்து இந்த தேர்தலை முடித்துக் கொள்வதல்ல அவர்களுக்கு கணக்கு. அவர்களுக்கு நெடுங்கால கணக்கு இருக்கிறது. அந்த கணக்குக்கு விஜயை பயன்படுத்துவதற்கு, விஜயை ஆயத்தப்படுத்துவதற்கு இந்த CBI விசாரணையை முழுமையாக பயன்படுத்துவார்கள்.
ம். இப்போ ஆதவ் அர்ஜுனாவால தான் வந்து இது சிபிஐக்கு போச்சு. இப்போ இவ்வளோ பெரிய நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறாரு விஜய். இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய நெருக்கடிகள், இதெல்லாம் இப்போ மக்கள் மத்தியிலயும் போகும்ல சார். இப்போ இப்ப அழகா பார்க்கிறோம். சென்சார் வந்து வீம்படிக்கா போய் மேல்முறையீடு போறதா இருக்கட்டும். அப்புறம் நீதியரசர் அது வந்து 21ஆம் தேதி வழக்க தள்ளி வச்சதா இருக்கட்டும். இப்ப மக்கள் மத்தியிலயும் ஒரு ஒரு சிம்பத்தி வேவ் ஒண்ணு உண்டாக வாய்ப்பு இருக்கு இல்லையா? இதன் மூலியமாக.
தமிழ்நாட்டு மக்கள் என்ன அவ்வளவு சாதாரணமானவர்களா? இந்த புரிதல் கூட இல்லாதவர்களா?
ம்.
நேற்றைக்கு நான் ஒரு நண்பரிடத்துல பேசிக் கொண்டிருந்தேன்.
ம்.
விஜயினுடைய ரசிகர் தான். அவர் என்கிட்ட சொன்னாரு, சென்சார் போர்டு தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னுச்சு. சென்சார் போர்டே போய் நீதிமன்றத்துல திங்கக்கிழமையே விசாரிச்சிருங்க இந்த வழக்குன்னு சொல்லுது. இது ஒரே குழப்பமா இருக்கேன்னு கேட்டார். இந்த அளவுக்கு புரிதல் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இருக்கு. நீங்க அதை முதல்ல கவனத்துல கொள்ளணும். அப்போ சென்சார் போர்டு யாருக்காக வேலை செய்யுது? இன்னைக்கு முதலமைச்சருடைய ஸ்டேட்மெண்ட் ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட். எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுருக்காரு முதலமைச்சர். இன்னைக்கு ரெண்டு செய்தி ஒரே கல்லில் ரெண்டு மாங்கா அடிச்சிட்டாரு. இந்த தற்குறிகள் என்ன செய்தாங்கன்னா, இதுவும் ஏதோ திமுக செஞ்சிருச்சு, மாநில அரசு கட்டுப்பாட்டுக்குள்ளதான் சென்சார் போர்டு இருக்குன்னு நினைச்சுக்கிட்டான் இந்த ஆட்கள் பூரா.
ம். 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 ம்.
அதற்கு விடை சொல்லிட்டாரு இன்னைக்கு முதலமைச்சர். சென்சார் போர்டுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லடா, அது ஒன்றிய அரசினுடைய கையில் இருக்குன்னு சொல்லி. இன்னொன்னு அவருடைய ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு ஐ ஓபனர். அவர் என்ன சொல்லிட்டாரு, தமிழ்நாட்டு மக்களுக்கு எக்ஸ்போஸ் பண்ணி விட்டாரு. சிபிஐ எப்படி கையில வச்சிருக்கோ, அமலாக்கத்துறையை எப்படி கையில வச்சிருக்கோ, அது மாதிரி சென்சார் போர்டையும் கையில வச்சிருக்குப்பா. இதுதான் செய்தி, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், மேற்கொண்டு நீங்க பாத்துக்கங்கிறத ரொம்ப லாவகமா சொல்லிட்டாரு. அதை கூட புரியாம அண்ணன் மாணிக்கம் தாகூர் எடுத்து போட்டு அண்ணன் சூப்பர்ண்ணே அப்படின்னு கொண்டாடுகிற நிலையில் இருக்காரு. அப்படிங்கிறப்ப எனக்கு சிரிப்பை வேற ஒன்றும் வரவில்லை. ஒரு பக்கம் இருக்கட்டும் அது. இப்போ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டு மக்கள் இந்த விவகாரத்துல ரொம்ப கவனத்தோடு இருக்காங்க. இதை விட ரொம்ப முக்கியமான, மிக முக்கியமான செய்தி ஒண்ணு சொல்லிடணும். இது சென்சார் போர்டுடைய ஸ்டேட்மெண்டா? விஜய் ஒரு வார்த்தை கூட பேசலையே.
ஆமா.
இதுவே தமிழ்நாடு அரசாக இருந்திருக்குமே ஆனால் விஜயினுடைய குரல் இதே மட்டத்திலா இருந்திருக்கும்?
விண்ணுக்கும் வானுக்கும் குதிச்சிருப்பாங்க.
சரி சார், விஜயாவது சம்பந்தப்பட்ட நடிகர் சார், அவருக்கு ஒரு பொறுப்புணர்வு இருக்கு. ப்ரொடியூசர் பணம் போட்டிருக்காரு, டைரக்டர் உழைப்பை தந்திருக்கிறாரு, மியூசிஷியன் இருக்காங்க, லைட்மேன் இருக்கிறாங்க, அந்த துறையில் இருக்கிற பல்வேறு நபர்கள், குறிப்பாக விநியோகஸ்தர்கள், அவருடைய ரசிகர்கள். ஏன்னா லட்சக்கணக்கில் டிக்கெட் வாங்கிட்டான், பல பேர் டிக்கெட் வாங்கிட்டான். இப்ப டிக்கெட் வாங்கினவங்களாம் என்ன நிலைமைன்னு தெரியாம இருக்கிறான். அதனால அவருக்கு ஒரு பொறுப்புணர்வு இருக்கிறதாகவே நம்ம வச்சுக்குவோம். என்ன செங்கோட்டையனுக்கு என்னாச்சு? மரியாதைக்குரிய சகோதரர் புஸ்ஸி ஆனந்துக்கு என்னாச்சு?
அநீதிகளை கண்டு பொங்கி எழுகிற ஆதவ் அர்ஜுனுக்கு என்னாச்சு? ஏன் ஒரு வார்த்தை பேசல? நீங்க என்ன கட்டமைப்போடு இருக்கீங்கல்ல? நீங்க வெறும் ரசிகர் மன்றம் அல்லவே, நீங்கள் வெறும் சினிமா நடிகர் அல்லவே. அந்த காங்கிரஸ் கட்சியில ஒருத்தர் இருக்கிறார், ஏதோ சக்கரவர்த்தின்னு பேரு, அவர் தான் சொன்னாரே, இவர் வந்து நடிகர் இல்ல தலைவர் ஆயிட்டாருன்னாருல.
ம். ஆமா.
அப்ப அவ்வளவு பெரிய தலைவராக நீங்க எமர்ஜ் ஆயிட்டீங்கன்னு காங்கிரஸில் இருக்கிற ஒரு பிரிவு உங்களை கொண்டாடுகிற நிலைக்கு நீங்க வந்திருக்கீங்க. இதுவரைக்கும் நீங்க பிஜேபி எதிர்த்து ஒரு வார்த்தை பேசலையே சார். ஏன் இந்த தாமதம் என்கிற குரலாவது ஆக்ரோஷமாக எழுந்துச்சு? அதுல ப்ரொடியூசர் கூட நீதிமன்றத்துல போய் ரொம்ப அழகா சொன்னாரு, நான் வந்து உயரத்தில் நின்று கொண்டு கூச்சல் போடுகிறேன் அப்படின்னு சொன்னாரு. அது என்ன பொருள்னா, நான் வந்து இந்த தேதியில படம் ரிலீஸ்னு மொட்டை மாடியில் நின்று கத்தி சொல்லிவிட்டேன்டா, ஊர் பூரா செய்தி தெரிஞ்சு போச்சு, இனிமே படத்தை ரிலீஸ் பண்ணாம என்னால இருக்க முடியாதுன்ற குரலை வெளிப்படுத்துறாரு. அந்த குறைந்தபட்ச காத்திரத்தை கூட நீங்க விஜய் தரப்புல இருந்து யாருமே வெளிப்படுத்தவே இல்லையே. அப்ப ஏன் இதை வெளிப்படுத்தலைன்னு மக்கள் பாக்குறாங்கல்ல. இது எப்படி அவருக்கு வந்து சாதகமாக போய் முடியும்?
ம்.
உண்மையிலேயே விஜய் இதை எக்ஸ்போஸ் பண்ணி பேசியிருந்தா விஜய்க்கு ஒரு அனுதாப அலை எழுந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சென்டிமெண்ட் உருவாயிருக்கும். பாருங்க, கடைசி படம்னு சொல்லி நெருக்கடி கொடுக்குது ஒன்றிய அரசு. விஜய் தான் அதை எக்ஸ்போஸ் பண்ணவே இல்லையே. இன்னைக்கு ரொம்ப லாவகமா பால தூக்கி விஜய் கோர்ட்ல தள்ளி விட்டாரு முதலமைச்சர். இந்த பாரு, நான் எக்ஸ்போஸ் பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் நீ பாத்துக்க வேண்டியது உன் பொறுப்பு, உனக்கு பொலிட்டிக்கல் மைலேஜ் தேவைப்பட்டா இந்த பாலை கோல்ல போடுன்னு சொல்லிட்டாரு. இப்ப பால் இருக்கு, பாலை வச்சு அந்த தேங்காயை குரங்கு உருட்டின கதையா உருட்டிக்கிட்டு இருக்கிறாரு விஜய்ன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம்.
எனவே இது அனுதாப அலையாக எழுவதற்கான வாய்ப்பை விஜயே உருவாக்கவில்லை என்பதுதான் செய்தி.
முதல் முறையாக இப்போது விசாரணைக்கு உள்ளாக்கப்படுறார். இது எஸ்ஐடி டீம்லயும் சரி, சிபிஐ இதுவரை அவரை விசாரிக்கவில்லை. அவர்தான் வந்து A1 என்று உங்களை போன்றவர்கள் எல்லாம் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றீங்க. இது இப்ப முதல் முறையாக விசாரணைக்கு உள்ளாக்கப்படுறாங்க. அப்படின்னா சார்ஜ் ஷீட்ல அவர வந்து உள்ள சேர்ப்பாங்களா? அவரையும் வந்து இப்போ A1, A2, A3 Mathiyazhagan, Bussy Anand, அதேபோல ஆதவ் அர்ஜுனா இல்ல, நிர்மல் குமார் போன்றவர்கள்லாம் வந்து சேர்த்திருக்கிறாங்க. இவரையும் சேர்ப்பாங்களா? இன்னும் சொல்லப்போனால் இப்படி கூட நெருக்கடி கொடுக்கும் பாஜக. இவர் தேர்தலை போட்டியிட விடாமல் செய்வதற்கு கூட பல நெருக்கடிகள் கொடுக்கும் என்றெல்லாம் கருதப்படுகிறது. இது உடன்படுறீங்களா நீங்க?
இல்ல சார், நான் அதை நம்பல. ஆனா இவரை வந்து சார்ஜ் ஷீட்ல சேர்ப்பாங்கன்றது உறுதி, அதுல ஒன்றும் மாறுபட்ட கருத்தே இல்லை. டெல்லிக்கு வர சொல்றதே சார்ஜ் ஷீட்ல சேர்க்கறதுக்கு தான்.
ம்.
அதுக்காக தேர்தலில் நிக்க விடாம பாஜக செஞ்சிரும்லாம் நான் நம்பல. நிச்சயமா அது பாஜக செய்யுது. நான் தான் சொன்னேன், பாஜகவுக்கு லாங் டேர்ம் பிளான் தான் இருக்கு, ஷார்ட் டேர்ம் பிளான் இல்லை. இப்ப ஷார்ட் டேர்ம் பிளான் இருந்தாதான் இது வந்து இந்த தேர்தலுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு வேலையை செய்யும். இப்ப தேர்தலுக்கு இது ரிஃப்ளெக்ட் ஆனா விஜய்க்கு இது கூடுதல் அட்வான்டேஜ். என்னை தேர்தலில் நிற்க விடாமல் செய்து விட்டார்கள்னு தமிழ்நாடு முழுக்க விஜய் பேச, அவர் பேசுவாரா பேச மாட்டாராங்கிறது ஒரு பக்கம். ஆனால் பேசுவதற்கான பிளாட்ஃபார்ம் உருவாகும்.
அப்ப அந்த பிளாட்ஃபார்ம் உருவானாலே விஜய் ஒரு லீடரா எமர்ஜ் ஆயிட்டாருன்னு தான் பொருள். அதை பாஜக விரும்புமா? விரும்பாது. இன்னொன்னு, விஜயினுடைய தற்காலிக வெற்றி இப்ப பாஜகவுக்கு தேவைப்படுது. அந்த தற்காலிக வெற்றி தான் அதிமுகவை களத்துல இல்லாம செய்யும் அப்படின்னு பாஜக உறுதியா நம்புது. ஒரு காலத்திலயும் அது நடக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அதிமுகவினுடைய தொண்டர்கள் அதிமுகவை அப்படி விட்டுற, நான் எடப்பாடி பழனிசாமியை நம்பல, அதிமுகவினுடைய ரத்தத்தின் ரத்தங்களை நம்புறேன்.
ம்.
அந்த கட்சியை அவன் காப்பாத்துவான்னு நான் உறுதியா நினைக்கிறேன். அப்போ அந்த சூழல் உருவாகுது. ஆனா பாஜக அதை நினைக்குது. அப்போ தற்காலிக வெற்றியை விஜய்க்கு தருவதன் மூலமாகத்தான் அதிமுகவை வீழ்த்த முடியும்ன்றதுதான் பாஜக வகுத்திருக்கிற வியூகம். அப்புறம் ஏன் அவங்க தேர்தலில் நிறுத்த விடாம செய்யறாங்க? அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஆனா சார்ஜ் ஷீட்ல சேர்த்துருவாங்க. சார்ஜ் ஷீட்ல சேர்த்தாதான் எப்ப தேவைப்படுதோ, விஜயினுடைய தேவை எப்போது பாஜகவுக்கு எழுதோ அப்பெல்லாம் இந்த சார்ஜ் ஷீட்டினுடைய அந்த நாட்டு இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் இருக்குவாங்க. இருக்கணும்னா விஜய் அந்த பாக்கெட்குள்ள வருவாரு. அப்புறம் அது கொஞ்சம் பிடி தளரும், திரும்ப இருக்குவாங்க. அந்த இருக்குவதற்கான வாய்ப்பை அந்த சார்ஜ் ஷீட்டை வச்சுதான் செய்வாங்க. எனவே நிச்சயமா அவரை வந்து சேர்த்துருவாங்கன்றதுதான் என்னுடைய உறுதியான நம்பிக்கை.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்ப பிரசாந்த் கிஷோர் வந்து கடைசி நேரத்தில அறிவிச்சார்ல, நான் வந்து தேர்தல்ல போட்டியிடல, என்னுடைய சகாக்கள் வந்து போட்டியிடுவாங்கன்னு சொல்லி கேண்டிடேட் அனவுன்ஸ் பண்ணார் இல்லையா? இப்படிப்பட்ட ஏதேனும் அழுத்தங்கள் விஜய்க்கு வரக்கூடுமா?
இல்ல சார், அப்படி வந்தா விஜய் காலி ஆயிடுவார் சார்.
ம்.
அதாவது பிரசாந்த் கிஷோர் வந்து எப்படி வந்து ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பமாக பீகாரில் பார்க்கப்பட்டாரோ அப்படித்தான் இங்கே விஜய் பார்க்கப்படுகிறார். நீங்க வந்து நிதிஷ்குமார் கூட ரேஸ்ல இல்ல, பிரசாந்த் கிஷோர் சிஎம் ரேஸ்ல இருக்காருன்னு ஒரு புள்ளி விவர கணக்கெடுப்பு வந்தது. அதை நீங்க வந்து அவ்வளவு எளிதாக கடந்து போயிடக்கூடாது. அப்ப என்னன்னா, கட்சி பெருசு இல்ல, அவருடைய கட்சி இருக்கு இல்லையா, அது பெருசு இல்ல, ஆனா அவருடைய முகம் என்பது பெரிது.
தனி நபர்.
அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நீங்க வந்து ஒரு புள்ளி விவர கணக்கெடுப்புன்னு சொல்லி ரிலீஸ் பண்றதுக்கு பிறகு அதை பிரசாந்த் கிஷோர் என்ன பெரிய தேர்தல் வியூக வகுப்பாளர் அவரு, அவர் உணர்ந்திருக்க வேண்டாமா கொஞ்சமாவது? அப்ப நம்ம ஃபேஸ் வந்து ஒரு ஐடென்டிபிகேஷனா இருக்கு, அந்த ஐடென்டிபிகேஷனை யூட்டிலைஸ் பண்ணி தான் பார்ட்டியை ரன் பண்ண முடியும். சார், நானு இதை வந்து அனுபவபூர்வமா உணர்ந்திருக்கேன். 2016ல மக்கள் நல கூட்டணி, மக்கள் நல கூட்டணியினுடைய ஒருங்கிணைப்பாளர் யாருன்னு கேட்டா மதிமுகவுடைய பொதுச் செயலாளர் வைகோ தான்.
வைகோ.
கோவில்பட்டியில அவர் போட்டியிட போறாரு அப்படின்னு சொல்லி அவரே எம்ஜிஆர் நகர்ல அறிவிச்சிட்டாரு. நான்லாம் கீழே இருக்கிறேன் மேடையில. அன்றைக்கு தான் நான் வந்து அவரை சந்திக்கிறதுக்காக போயிருக்கிறேன்.
ஓ!
அந்த அறிவிப்பு நடக்குது. எல்லா பேரினுடைய பட்டியலையும் அறிவிச்சுட்டு கோவில்பட்டி கோவில்பட்டி கோவில்பட்டின்னு 3 முறை சொல்லி அடியேன் வைகோன்னாரு. ஒரே உற்சாக முழக்கம். எங்களை விட விடுதலை சிறுத்தைகள் கட்சி அன்றைக்கு ரொம்ப உற்சாகமாயிட்டாங்க.
ஓ!
ஆமா, உற்சாகமாயிட்டாங்க. மிகப்பெரிய அளவுல அது செய்தியாச்சு. ஆனா என்ன பண்ணாரு, கடைசி நேரத்துல யாருக்குமே சொல்லாம வேற ஒரு கேண்டிடேட்டை கோவில்பட்டியில போட்டுட்டு அவர் நிக்காம போயிட்டாரு. மக்கள் நல கூட்டணி நம்பிக்கை பெற முடியாமல் போனதற்கான மிக முக்கியமான காரணம் அவர் அன்னைக்கு பின்வாங்கினது. அண்ணன் திரும்ப அதிர்ச்சி ஆயிட்டார். அண்ணன் திரும்ப ரொம்ப ஆயிட்டார்.
அவரே அறிவிச்சார்ல, ஒரு ஒரு பிரச்சாரத்துல அவர் வந்து வாகனத்துல இருந்தே அவர அறிவிச்சாரு, போட்டி இல்லன்னு சொல்லி.
ஆமா. அதனால அது வந்து ஒரு பெரிய நெருக்கடியை உருவாச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க எந்த ஐகானை முன்னிறுத்தி போறீங்களோ அந்த ஐகான் களத்துல இல்லைன்னா அந்த ஐகானை பின்தொடர்ந்து வர்றவங்க ஃபெயிலியர் ஆயிடுவாங்க. அது ஒரு நம்பிக்கையை பெறாமலேயே போகும். அதனால நீங்க வந்து இந்த வேலையை விஜய் செய்வாரோ அல்லது விஜய் செய்ய வைக்கப்படுவாரோ, அது விஜய்க்கான கடைசி நிமிடங்களாக அரசியலில் போய் முடியும். அப்படிப்பட்ட ஒரு சூழலுக்கு விஜய் போக மாட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சமேனும் அண்ணன் செங்கோட்டையன்
சோ வைகோ செஞ்சது போல ஒரு வரலாற்று பிழையை செய்ய மாட்டாருன்னு சொல்ல வர்றீங்க சார்.
நிச்சயமா செய்ய மாட்டார், நிச்சயமா செய்ய மாட்டார். அன்னைக்குங்க வைகோ வெற்றி பெற்றிருப்பாரான்னு எனக்கு தெரியாது, அண்ணன் திருமா வெற்றி பெற்றிருப்பார்.
ம். காட்டுமன்னார் கோவிலுக்கு சார்.
இரட்டை, ஆமா, காட்டுமன்னார் கோயில் தொகுதியில 52 வாக்குகள் வித்தியாசத்துல தான் தோல்வி. ரொம்ப பெரிய வாக்குகள்லாம் இல்ல, 52 ஓட்டு வித்தியாசம் தான் தோல்வி.
47.
அந்த பக்கம் 25 ஓட்டு விழாம இந்த பக்கம் 25 ஓட்டு விழுந்தா ஜெயிக்கிறாரு அவரு. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு சூழல் அன்னைக்கு. நீங்க தமிழ்நாட்டு அரசியல் களத்துல அண்ணன் திருமாவுக்கு ஒரு மிகப்பெரிய இடம் கிடைச்சிருக்குமே. ரெண்டு பெரிய கட்சிகளை எதிர்த்து நின்று வெற்றி பெற்ற ஒரு சாதாரண கட்சியினுடைய தலைவர் என்கிற நிலையிலிருந்து அவர் அன்றைக்கு உயர்ந்திருப்பார். இன்னைக்கு அதை விட பெரிய உயரத்துல இருக்காரு, அது வேறு. ஆனா அன்னைக்கு அந்த உயரம் கிடைக்காமல் போனதற்கு மிக முக்கியமான காரணம் வைகோவாச்சே. அன்னைக்கு பலர் வெற்றி பெற முடியாமல் போனதற்கு காரணம் வைகோவாச்சே. பலருடைய அரசியல் வாழ்வு சிதைக்கப்பட்டதற்கு காரணம் வைகோவாச்சே. அதற்குடைய காரணம் என்ன அப்படின்னு கேட்டா அவர் நிற்காமல் போனதுதான். இதுல வேற கேப்டன் விஜயகாந்த கூட்டு வந்து முதலமைச்சர் வேட்பாளர்னு வேற அறிவிச்சிட்டாங்க பாவம்.
கேப்டன் விஜயகாந்த் அணின்னு சொல்லி சிபிஐ, சிபிஎம்க்குலாம் பெரிய சங்கடத்தை ஏற்படுத்திட்டாரு. மக்கள் நல கூட்டணியும் தேமுதிகவும் தொகுதி உடன்பாடு தான் செஞ்சிருக்கு. கேப்டன் விஜயகாந்த் அணிலாம் இல்லன்னு சொல்லி கனகராஜ் தோழர்லாம் பல மேடைகள்ல அத வந்து கண்டிச்சு பேசிட்டு பார்க்க முடியுது.
அன்றைக்கு நானும் தோழர் பாலபாரதி அவர்களும் ஒரு ஊடக நேர்காணலில் பங்கேற்க வேண்டிய நிலையில் இருந்தோம். நான் ரொம்ப லாவகமாக முக்கியமான செய்தி, இந்த செய்தி நீங்கள் பேசியதால் அது நினைவுக்கு வந்தது. போனால் இதை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயம் வரும் என்கிற காரணத்தால் ஒரு பொய்யான சாக்கை சொல்லி எனக்கு உடல்நலம் சரியில்லைன்னு அந்த நேர்காணலுக்கு போல தோழர் பாலபாரதி போயிட்டாங்க. மிகப்பெரிய நெருக்கடிக்கு உள்ளானார் பாலபாரதி. அப்போதுதான் ஒரு ட்வீட் ஒண்ணு பண்ணாங்க, நல்லதோர் வீணை செய்து அப்படின்னு சொல்லி அதை கடைசியில வந்து நீங்க வந்து புழுதியில போட்டீங்களே அப்படிங்கிற அந்த ட்வீட்டை வந்து அவங்க போட்டிருந்தாங்க. அந்த மனவேதனையினுடைய வெளிப்பாடுதான். அப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதற்கு இருந்த அந்த கிரேஸ் வந்து ஒரு நிமிட பொழுதுல ஒளிஞ்சு போச்சு.
ஓகே.
நிறைய செய்திகள் அது பின்னால் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் லேட்டரா ஒரு காலம் வரும்போது நம்ம பேச வேண்டிய அரசியல். அதனால நிச்சயமாக அந்த தவறை செய்ய மாட்டார். நான் ஏன் செய்ய மாட்டார்னு உறுதியா நம்புறேன்னா, இதனுடைய பெயின் என்னவாக இருக்கும்ன்றத செங்கோட்டையன் போன்றவர்கள் உணர்வாங்க. ஏன்னா நெடுங்காலமாக தேர்தலை சந்தித்திருப்பவர் அல்லவா, அவருக்கு தெரியும் தேர்தல் வியூகங்கள் எப்படி வகுக்கப்படும் என்று சொல்லி, மக்களுடைய மனநிலை வாக்குகளாக எப்படி மாறும் என்பதும் அவருக்கு தெரியும். அதனால அவரை போன்றவர்கள் அதற்கு அனுமதிக்க மாட்டார்கள். நிச்சயமாக விஜய் நிற்பார். நான் இன்னொன்னு இன்னைக்கு சொல்றேன் சார், நீங்க எழுதி வச்சுங்க, விஜய் ஒரு தொகுதியில் வெற்றி பெறுவார்.
அது விஜயினுடைய வெற்றியாக இருக்குமா அல்லது அண்ணன் செங்கோட்டையன் போன்றவர்களுடைய வெற்றியாக இருக்குமா என்பதெல்லாம் பின்னாளில் தெரிய வரும்.
விஜய் நிக்கின்ற தொகுதியில.
ஆனால் தவெகவுக்கு ஒரு தொகுதி உறுதி. அது எந்த தொகுதி என்பதையும் நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். நான் எல்லா சஸ்பென்ஸையும் ஒரே நேரத்துல ஓபன் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனா ஒரு தொகுதியில் வெற்றி உண்டு. அந்த வெற்றி விஜயினுடைய வெற்றியாக இருக்குமே ஆனால் விஜய்க்கு ஒரு பெரிய பொலிட்டிக்கல் மைலேஜ் கிடைக்கும் தமிழ்நாட்டினுடைய அரசியல்ல.
ம்.
அதுல ஒன்றும் மாறுபட்ட கருத்து இல்லை. அப்படித்தான் விருதாச்சலம் தொகுதியில் நின்று வெற்றி பெற்று அண்ணன் விஜயகாந்த் அவர்களுடைய அரசியல் வாழ்வு துவங்கியது. எனவே அதற்குண்டான சாத்திய கூறுகளும் இருக்கு. அதே மாதிரியே கால ஓட்டத்தில் இந்த கட்சியும் அடித்து செல்லப்படுமா என்று சொன்னால் அது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் ஒரு வெற்றி அவருக்கு காத்திருக்கிறது. எனவே அதை தவற விடுவதற்கான சூழலை விஜய் உருவாக்க மாட்டார்னு தான் நான் நம்புறேன்.
நிச்சயமா சார். சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து ரொம்ப தெளிவா எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.